எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world's besttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது நைன்த் ஸ்டாண்டர்ட் பொதுத்தமிழ், ஒன்பதாம் வகுப்பு பொதுத்தமிழ் சொல்லும் பொருளும். புதிய பாடத்திட்டத்திலிருந்து ஒன்பதாம் வகுப்பு புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட சொல்லும் பொருளும். இதை முழுசாக பாருங்கள். T N P S C group two, group three, group four, T N U S R B P C exam, S I exam, M H C அனைத்து விதமான, அதாவது தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் எழுதக்கூடிய அத்தனை தேர்வர்களுக்கும் இந்த காணொளி ரொம்ப ரொம்ப முக்கியம். குரம் பல்லு அப்படின்னா சிற்றிலக்கிய வகைகள். மூன்றினம் துறை, தாளிசை, விருத்தம். சிந்தாமணி சீவக சிந்தாமணி, சிதறாமணி. சிந்துனா ஒரு வகை இசைப்பாடல். அடுத்து முக்குணம். முக்குணம்னா மூன்று குணங்கள். என்னென்ன? சமத்துவம் அதாவது அமைதி, மேன்மை, ராசசம், போர். அடுத்து ஆறாவது தீவிரமான செயல், அதாவது தாமசம்னா சோம்பல், தாழ்மை. அடுத்து பத்து குணம் என்னென்ன? செறிவு, சமநிலை முதலிய பத்து குணம். அடுத்து வண்ணங்கள் ஐந்து என்னென்ன? வெள்ளை, சிவப்பு, கருப்பு, மஞ்சள், பச்சை. வெள்ளை, சிவப்பு, கருப்பு, மஞ்சள், பச்சை. அடுத்து வண்ணம் நூறு. குறில், அகவல், தூங்கிசை வண்ணம் முதலாக இடைமெல்லிசை வண்ணம் ஈராக நூறு வண்ணங்கள். அடுத்து ஊனரசம். ஊனரசம்னா குறையுடைய சுவை, குறையுடைய சுவை. அடுத்து நவரசம்னா என்னன்னு பாருங்க. வீரம், அச்சம், இளிப்பு, வியப்பு, காமம், அவலம், கோபம், நகை, சமநிலை ஆகிய ஒன்பது குணங்கள் தான் நவரசம். அடுத்து வனப்புனா பாருங்க, அழகு, அம்மை, தொன்மை, தோல், விருந்து, இயைபு, பலன், இழைபு. அடுத்து குந்த அப்படின்னா உட்கார, உட்கார, குந்தானா உட்கார. அடுத்து பாருங்க, கந்தம் மனம், மிசை மேல், விசனம் கவலை, எழில் அழகு. இதெல்லாம் ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய ஒன்று. துயர் துன்பம், மா வண்டு, மது தேன், வாவி பொய்கை. அடுத்து பாருங்க, வளர் முதல் நெற்பயிர், தரளம் முத்து, பணிலம் சங்கு, வரம்பு வரப்பு, கழை கரும்பு, கா சோலை, குலை சிறுகிளை சிறு கிளை. அடுத்து அரும்பு மலர் மொட்டு, மாடு பக்கம், நெருங்குவளைனா நெருங்குகின்ற சங்குகள், கோடு குளக்கரை, ஆடும் நீராடும் நீராடும். அடுத்து பாருங்க, இதை அடிக்கடி கேட்பாங்க. மேதி எருமை, இது ரிப்பீட்டடாக கேட்பாங்க. துதைந்து எழும் கலக்கி எழும், கன்னி வாழை இளமையான வாழை மீன், சூடு நெல் அரிக்கட்டு, சுரிவலை சங்கு, வேரி தேன், பகடு எருமைக்கடா, பாண்டில் வட்டம் வட்டம். அடுத்து சிமயம் மலையுச்சி, நாளிகேரம் தென்னை, இது அடிக்கடி கேட்குறாங்க, நான் வச்சுக்கோங்க. நரந்தம் நாரத்தை, கோழி அரசமரம், சாலம் ஆச்சாமரம், தாமாளம் பச்சிலை மரங்கள், இரும்போந்து பருத்த பனைமரம், சந்து சந்தன மரம், நாகம் நாகமரம், காஞ்சி ஆற்றுப்பூவரசு, யாக்கை உடம்பு, புணரியோர் தந்தவர், புன்புலம் புள்ளிய நிலம், தாட்கு முயற்சி, சமயக்கணக்கர் சமய தத்துவவாதிகள், பாடை மாக்கள் பலமொழி பேசும் மக்கள், குழி ஒன்று கூடி, தோம் குற்றம், கோட்டி மன்றம், பொலம்னா பொன், வேதிகை திண்ணை, தூணம் தூண், தாமம் மாலை. கதலிகை கொடினா பாருங்க, சிறு சிறு கொடியாக பல கொடிகள் கட்டியது. அடுத்து காலூன்று கொடி கொம்புகளில் கட்டும் கொடி, விலோதம் துணியாலான கொடி, வசி மலை, செற்றம்னா சினம் சினம், கலாம் போர், துருத்தி ஆற்றிடை குறை, அதாவது ஆற்றின் நடுவே இருக்கும் மனம் மணல் திட்டு, களம் நிலம் கலர் நிலம்னா உவர் நிலம். அடுத்து நவிலல் நவிலல்னா சொல், வையம் உலகம், மாக்கடல் பெரிய கடல், இயற்றுக செய்க, மின்னாலை மின்னலை போன்றவளை, மின்னால் ஒளிரமாட்டால், தணல்னா நெருப்பு, இது அடிக்கடி கேட்பாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. தாலி சமைக்கும் கலன், அணித்து அருகில், தவிர்க்க ஒணா தவிர்க்க இயலாத, யாண்டும் எப்பொழுதும், மூவாது முதுமை அடையாமல், நாறுவ முளைப்ப, தாவா கெடாதிருத்தல். அடுத்து மைவனம் மலை நெல், முருகியம் குறிஞ்சிப்பறை, பூஞ்சினை பூக்களை, உடைய கிளை, சிறைன இறகு, சாந்தம் சந்தனம், பூவைனா நாகனவாய் பறவை, பொலம் அழகு, கடறுனா காடு, முக்குழல் கொன்றை ஆம்பல் மூங்கில் ஆகியவற்றாலான குழல்கள், பொலி தானிய குவியல், உலை ஒரு வகை மான். கல் மலை, இது அடிக்கடி கேட்பாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. முருகு தேன் மணம் அழகு, மல்லல் வளம், செரு வயல், இதுவும் அடிக்கடி கேட்பாங்க. கரிக்குருத்து யானை தந்தம், போர் வைக்க வைக்கோட்போர், புரைதப குற்றமின்றி, தும்பி தும்பினா ஒரு வகை வண்டு, துவரை பவளம், மறை தாமரை மலர், விசும்பு வானம், மதியம் நிலவு, தீபம் விளக்கு, சதிர் நடனம், தாமம் மாலை, தெங்கு தேங்காய், இசை புகழ், வறுக்கை பலாப்பழம், நெற்றி உச்சி, மால்வரை பெரிய மலை, மடுத்து பாய்ந்து, கொழுநிதி திரண்ட நிதி, மருப்பு கொம்பு, வெறி மனம், கழனி வயல், செறி சிறந்த, இரிய ஓட, அடிசில் சோறு, இது அடிக்கடி கேட்பாங்க ஞாபகம் வச்சுக்க, ரொம்ப ரொம்ப முக்கியம் இம்பார்ட்டன்ட். மடிவு சோம்பல், கொடியன்னார் மகளிர், நற்றவம் பெருந்தவம், வட்டம் எல்லை, வெற்றம்னா வெற்றி, அல்லல் சேறு, பழனம் நீர்மிக்க வயல், வெறியி அஞ்சி, பார்ப்பு குஞ்சு, நாவலோ நாள்வாழ்க என்பது போன்ற வாழ்த்து, இசைத்தால் ஆரவாரத்தோடு கூவுதல், நந்து சங்கு கமுகு பாக்கு, இது அடிக்கடி ரிப்பீட்டடாக கேட்பாங்க. அடுத்து முத்தம் முத்து, அடுத்து விண் வானம், ரவி கதிரவன், கமுகு பாக்கு, பாண்டம் பாண்டமாக அடுக்கு தொடர். வாயிலும் சன்னலும் எண்ணும்மை, அறம் நற்செயல், வெகுளி சினம், இது அடிக்கடி கேட்பாங்க. ஞானம் அறிவு, விரதம் மேற்கொண்ட நன்னெறி, நசை விருப்பம், நல்கல் வழங்குதல், பிடி பெண் யானை, வேழம் ஆண் யானை, இது இரண்டும் கேட்பாங்க. யா ஒரு வகை மரம், பாலை நிலத்தில் வளர்வது, பொலிக்கும் உரிக்கும், ஆறு வழி. இதுவரைக்கும் நாம் இந்த காணொளி வாயிலாக பார்த்தது அதாவது ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இடம்பெற்ற சொல்லும் பொருளும், அதாவது புதிய சிலபஸ் பிரகாரம் புதிய பாடத்திட்டத்திலிருந்து எடுக்கப்பட்ட இந்த காணொளி மிக மிக முக்கியம். நீங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சியாக இருந்தாலும் சரி, டிஎன்யூஎஸ்ஆர்பியாக இருந்தாலும் சரி, எம்ஹெச்சியாக இருந்தாலும் சரி, குறைஞ்சபட்சம் இந்த காணொலியை ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு காணொலியும் வந்து நீங்கள் பார்க்கும்போது ஒரு ஒரு கேள்விக்கு நீங்கள் சரியாக பதிலளிக்க உங்களுக்கு இந்த காணொளி மிகவும் உங்களுக்கு உதவும் வகையில் இருக்கும். அதனால் இந்த காணொலியை நம்பி நீங்கள் முழுசாக ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சொல்லும் பொருளுக்கான எந்த மாதிரியான கேள்விகள் வந்தாலுமே உங்களால் பதிலளிக்க முடியும். நான் வந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து உங்களுக்கு உத்தரவாதம் தரேன். ஏன்னா வந்து இது வந்து புத்தகத்திலேருந்து புதிய பாடத்திட்டத்திலேருந்து எடுக்கப்பட்டது. ஏற்கனவே ஆறாவது ஏழாவது எட்டாவது கொடுத்துட்டேன். இது ஒன்பதாவது சொல்லும் பொருளும். இன்னும் வந்து பத்தாவது பதினொன்றாவது பன்னிரெண்டாவது இருக்குது. இப்போ உங்களுக்கு வந்து பத்தாம் வகுப்பு வரை தான் டென்த்து ஸ்டாண்டர்ட்னு கொடுத்துருக்குறான். ஆனால் சில சமயம் பதினொன்றாவது பன்னிரெண்டாவது சொல்லும் பொருளும் கேட்பாங்க. ஏன்னா இது ரிப்பீட்டடாக பதினொன்றாவது பன்னெண்டாவது வந்துச்சுன்னா அதையும் நீங்கள் ஒரு முறை பார்த்துட்டு போங்க. பார்த்துட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது முக்கியமாக எஸ்ஐ எக்ஸாமுக்கும் சரி, குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கும் ப்ரிப்பேர் பண்ணுற நண்பர்கள் அத்தனை பேரும் இந்த காணொளிகளை முழுசாக பார்த்துட்டு போங்க. நன்றி நன்றி நன்றி.